மருமவளே, மருமவளே.
இத்தே என்னங்க தே, சொல்லுங்க. கூட்டி விழா?
ஆமா மருமவளே, என்ன அளவோல இருக்கு, அப்படியே மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு மருமவளே. என்னடா வீட்டுக்கு வந்தோடனே அத்தை வேலை வாங்குறாங்கன்னு நினைச்சுக்காத மருமவளே. பக்கத்து வீட்டுல இருக்கால பங்கஜம், அவங்க வீட்டுல ஏதோ சண்டையாமா, நான் தான் போய் தீர்த்து வைக்கணும் பாத்துக்கோ. இந்த காய்கறியை மட்டும் கொஞ்சம் நறுக்கி வச்சிரு மருமவளே.
ஐயோ அத்தை, அவ்வளவுதானே, என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க அத்தை.
அப்படியா மருமவளே, ரொம்ப சந்தோஷமா. நான் கூட வெளியூர்ல படிச்ச பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாதாங்காட்டியும் நினைச்சேன். பரவாயில்ல, நீயும் நல்லா பார்த்துப்ப போல. சரி இந்தாம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். நான் போயிட்டு அரசா வந்துடுறேன் மருமவளே. காய்கறியை மட்டும் நறுக்கி வச்சிரு, மறந்துடாம.
ஆ சரிங்க அத்தை, அதான் சொல்லிட்டீவல்ல, நான் பாத்துக்கிறேன். என்ன அத்தை பட்டு நறுக்கி வச்சுட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, எங்க ஏதுன்னு எதுவும் சொல்லாம போயிட்டாவளே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம். அத்தை முத முறையே நம்மள ஒரு வேலை விட்டுருக்காவ. இந்த வேலையை நம்ம சூப்பரா முடிச்சு அத்தைக்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும். நரி நரி, என்ன இது, எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் இந்த நரி மட்டும் வரவே மாட்டேங்குது. எப்படியாவது அத்தை சொன்ன வேலையை முடிச்சு அத்தைக்கிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு பார்த்தா, ச்சே, அத்தையே வந்துருவாங்க போல. நரி நரி.
மருமவளே, என்ன மருமவளே இங்க வந்து பண்ணிட்டு இருக்க?
எத்தே, நீங்க தானே அத்தை நறுக்கி வைக்க சொன்னீங்க. நானும் எத்தனையோ வாட்டி கூட்டு பார்த்துட்டேன் அத்தை, அந்த நரியை மட்டும் காணல அத்தை. இந்தாங்க, நீங்களே வச்சுட்டு வாங்க, நீங்க கூப்பிட்டாதான் அது வரும் போல.
அடி பாவி மருமவளே, என் மாவன் வாழ்க்கையை கெடுத்து போட்டனே நானே. இனி வாங்கண்ணே, உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுனே. இருங்கண்ணே, என் மருமவளை பார்த்துட்டு போவீங்க.
ஊர்ல இருக்க ஜோலியெல்லாம் விட்டு புட்டு வந்துக்கிறேம்மா. அங்க நான் போனாதாம்மா ஆடு மாடு பசியோட கிடக்கும். நேரத்தோட போனாதாம்மா எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும்.
சரிண்ணே சரிண்ணே, இருண்ணே, என் மருமவளை கூப்பிடுறேன். மருமவளே, மருமவளே.
எத்தே கூட்டி விழா?
ஆமா மருமவளே, இங்க பாத்தியா, எங்க அண்ணன் இவருதான் மருமவளே.
நமஸ்காரம் அண்ணே.
ஏமா என்னம்மா இது?
மருமவளே, எனக்கு அண்ணன்னா உனக்கு அப்பா மருவரும், அப்பான்னு கூப்பிடு மருமவளே.
ஆ, வாங்கப்பா. என்னப்பா சாப்பிட்றீங்க? இருங்கப்பா, நான் உங்களுக்கு ஏதாவது என் கையால செஞ்சு கொண்டு வரேன். நீங்க ஏன் என் கல்யாணத்துக்கு கூட வரவே இல்லை? நான் உங்களை பார்க்கவே இல்லை தெரியுமா?
மருமவளே, கல்யாணத்துக்கெல்லாம் வந்தாங்க மருமவளே. இங்க ஒரு விஷயமா வந்தாங்க, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தாங்க மருமவளே. நீ உள்ள போய் ஏதாவது சாப்பிட கொண்டு வா போ.
ஆ சரிங்க அத்தை, நான் கொண்டு வரேன்.
ஏம்மா வெயில் வேற மண்டைய பொளக்குதுமா, ஏதாவது சில்லுன்னு குடிக்கிற மாதிரி எடுத்துட்டு வாமா.
அப்பா இந்தாங்கப்பா.
ஏம்மா என்னம்மா இது, மாட்டு கோமியமே இதை விட நல்லா இருக்குமேமா.
மருமவளே, என்ன மருமவளே இது, மானத்தை வாங்காது, என்னத்தை கொண்டு வந்து தொலைச்ச.
எத்த ஏன் என்ன வையறீங்க? அப்பா தானே சில்லுன்னு ஏதாவது கேட்டாவ, அதான் டீ போட்டு நாலு ஐஸ் கட்டியை போட்டு கொண்டு வந்தேன். இது ஒரு தப்பா? எத்தே எத்தே, என் மேல ஏதாவது கோவமா தே?
மருமவள பேசாம போயிரு சொல்லிவிட்டேன்.
எத்தே, நான் முன்ன மாதிரி இல்ல அத்தே, திருந்திட்டேன் அத்தே. ஏதாவது சமைக்கணுமா சொல்லுங்க. சும்மாவே உட்காந்து உட்காந்து ஒரே போர் அடிக்குது அத்தே.
நீ எதுவும் பண்ண வேணாமா. ஒரு வேலைக்கு எனக்கு நாலு வேலையா செய்ய விடுவ. நானே பண்ணிக்கிறேன், நீ போய் சும்மா உட்காரு போதும்.
அத்தே, நீங்க வேலை செய்யக்குள்ள நான் மட்டும் எப்படி அத்தே சும்மா இருக்க முடியும்? நான் வேணா சமைக்கிட்டா?
வேணாமா, நானே பாத்துக்கிறேன்.
அத்தே சொல்லுங்க அத்தே, எனக்கு செய்ய தெரியும் அத்தே.
ஒரு சோறும் ரசத்தும் வச்சுப்புட்டு அப்பளத்தை சுட்டு புடு மருமவள.
ஆ சரிங்க அத்தை, எங்க வீட்ல எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விசில் தானே அத்தை சாப்பாட்டுக்கு வைக்கணும்.
கிழிஞ்சது போ, இதே உனக்கு இப்பதான் தெரியுமா? ஆமா மருமவள.
அப்புறம் அத்தை, எங்க வீட்டுல சொல்லி கொடுத்தாவ எனக்கு மறந்துருச்சு. ரசத்துக்கு எத்தனை விசில் அத்தை வைக்கணும்?
மருமவள, நானே வச்சுக்கிறேம்மா. தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசாதம்மா, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது.
சரிங்க அத்தை, நான் போய் சமைக்கிறேன். நீங்க அழுது முடிச்சுட்டு எத்தனை விசில்னு மறக்காம சொல்லிடுங்க. அப்புறம் ரசம் குழஞ்சிருச்சுன்னு என்னை வையக்கூடாது. எத்தே எத்தே, என்னங்க அத்தே எங்க வந்து நின்றுட்டு இருக்கீவ? இந்தாங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
இங்க கொண்டா. என்ன மருமவளே நீ அப்படி இப்படி பேசினா கூட சாப்பாடு சும்மா ருசியா இருக்கு. நான் கேட்ட மாதிரி எல்லாமே செஞ்சிருக்கியே, பப்படம் கூட பொரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கியே.
ஆமாங்க அத்தை, சாப்பிடுங்க.
என் மருமவனா என் மருமவதான். என்ன அருமையா இருக்கு. என்ன செல்லத்தாயக்கா, உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு உங்க மருமவ சொன்னா? என்னம்மா சொல்ற? நான் நல்லா தானே இருக்கேன். அப்படிதான்க்கா அவ சொல்லி எங்க வீட்ல வந்து சோறு வாங்கிட்டு வந்தா. ஆ, என்னம்மா சொல்ற? உங்க வீட்ல வந்து சோறு வாங்கிட்டு வந்தாளா? அட ஆமாக்கா, என் மாமியாருக்கு ரொம்ப முடியல, இழுத்துன்னு கிடக்குது, ஒரு வாய் சோறு இருந்தா கொடுங்களேன்னு சொல்லில வந்து கேட்டா. அடி பாவி மருமவள ஒண்ணு. அது மட்டும் இல்லக்கா, என் பேத்திக்கிட்ட இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தா பப்படத்தை பிடிங்கிட்டு வந்துட்டா. இன்னொரு வாட்டி இதே மாதிரி பண்ணானா அவ்வளோதான், உங்க மூஞ்சுக்காக தான் பாக்குறேன். அவளை வீட்டுக்குள்ளாரே சேர்க்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. என்ன மருமகளே உன் சோறு என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கேன்? எனக்கு உடம்பு சரியில்லை நாங்க போய் சொன்னியா? புள்ள கையில இருந்து பப்படத்தை வேற புடிங்கிட்டு வந்துட்டியாமே.
ஆமாங்க அத்தை, உங்களுக்கும் நான் பண்ற சோறு பிடிக்க மாட்டுது, அதான் போய் சோறு வாங்கிட்டு வந்தேன். நீங்க தானே சொன்னீங்க சுட்ட அப்பளம் தான் உங்களுக்கு பிடிக்கும்னு, அதான் அத்தை அந்த பொண்ணுகிட்ட இருந்து சுட்டுன்னு வந்துட்டேன். அதெல்லாம் முடியாது, என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டீங்க. நான் இனிமே உங்க கூட இருக்கவே மாட்டேன். நீங்க உண்மையை சொல்லலைன்னா எங்க அப்பா வீட்டுக்கே போயிடுவேன்.
ஐயோ அதெல்லாம் இல்லம்மா, நீ எதை பத்தி பேசுறனே எனக்கு ஒன்றும் புரியலம்மா. அவசரப்படாத, பொறுமையா பேசலாம். நான் பார்க்காம நான் சொல்றேன், உங்களுக்கு இன்னும் என்னென்ன பழக்கம் இருக்கோ எனக்கு தெரியல. என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க. நான் இங்க இருக்கவே மாட்டேன், எங்க அப்பா வீட்டுக்கே நான் போறேன்.
ஏன் மருமவள, ரோட்டு வரைக்கும் சத்தம் கேக்குது, என்ன சண்டை? வீட்டு உள்ள போய் பேசக்கூடாதா?
அதெல்லாம் முடியாது அத்தை, எனக்கு இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். இல்லைன்னா நான் எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன், பாத்துக்கோங்க.
என்ன மருமவள, என்ன ஆச்சு? தெளிவா சொன்னாதானே தெரியும்.
அத்தே, உங்க புள்ள சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாத்துக்கும் லாட்டரி சீட்டா வாங்கி குவிக்கிறாரு அத்தே. இன்னும் என்னென்னலாம் பண்றாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? என்ன நான் லாட்டரி சீட்டு வாங்குறா? என்ன உளர்ற? நான் ஒன்றும் உளரலைங்க. நான் துணி துவைக்கக்குள்ள பார்த்தேன், கலர் கலரா பேப்பர் இருந்தது உங்க பாக்கெட்ல. என்ன கலர் கலரா பேப்பர் இருந்ததா? அடி பாவி, அதெல்லாம் 2000 ரூபாய் நோட்டு. ஐயோ கடவுளே, அது எங்க வச்சேன்னு சொல்லு, நான் பேங்க்லயாவது கொண்டு போய் மாத்தி எடுத்துட்டு வரேன். ஆ என்னங்க சொல்றீங்க? அதுதான் 2000 ரூபாய் நோட்டா? ஐயோ, அதை நான் பார்த்ததே இல்லைங்க. ஐயோ, இது தெரியாம நான் தூக்கி இல்ல போட்டேன்.
ஐயோ மருமவள, என்ன மருமவள சொல்ற? எங்க தூக்கி போட்ட? அது கூடமா உனக்கு தெரியாது?
இல்லைங்க, எனக்கு எது வேணும்னாலும் எங்க அப்பா தான் வாங்கி தருவாங்க. ஜிபே ஃபோன்பே யூஸ் பண்ணியே பழகிடுச்சா. இந்த 2000 ரூபாய் நோட்டே நான் பார்க்கலைங்க.
ஏன் மருமவள, நாலு துணி தோச்சு போட்டு வர உனக்கு இவ்வளவு நேரமா? ஒம்பட்டு வேலை தெரியுமா வீட்டுல கிடக்குது. எல்லா வேலையும் எப்ப செய்யறது?
எத்தே, நீங்களும் நான் என்னென்ன வேலை செய்யறேன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க. விடிய காலையில ஏஞ்சி சாப்பாடு செஞ்சு அவரை அனுப்பிட்டு, பசங்களை குளிக்க வச்சு அவங்கள ரெடி பண்ணி அவங்களையும் அனுப்பிட்டு, மாவு அரைச்சிட்டு உங்களும் சாப்பாடு கொடுத்துட்டு, வீட்டெல்லாம் பெருக்கிட்டு தொடச்சிட்டு எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா? இப்படி பேசுறீங்க.
அவ்வளவு வேலை செய்ய கஷ்டமா இருந்தா உங்க அப்பா வீட்ல இருந்து வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வர வேண்டியது தானே?
ஆமா அத்தை, நீங்க சொல்றது சரிதான். நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தருவாரு. அதே மாதிரி உங்க புள்ளையும் பணம் சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறாரு நீங்க பார்த்துன்னு தானே இருக்கீங்க. நீங்களும் அவருக்கு ஒரு ஏடிஎம் மிஷின் வாங்கி கொடுத்துருங்க அத்தை.
என்ன அழகோல இருக்கா என் செல்ல மருமவள.
ஆ சொல்லுங்க அத்தை, எங்கேயோ கிளம்பிட்டாவில இருக்கு, கதை பேச போறீங்களா?
ஆமா மருமவள, பக்கத்து தெரு வரைக்கும் ஒரு வேலை இருக்கு, அதுக்கு தான் போயிட்டு வரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னங்க அத்தை, கிளம்பிட்டு யோசிக்கலாம் கூடாது. நீங்க போயிட்டு வாங்க, வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கு இல்ல மருமவள, ஊர்ல இருந்து என் தங்கச்சி ராணி வருவா. அவ வந்தாலே ஏதாவது கலவரம் பண்ணி விட்டு போயிடுவா. ஒன்னு என்னையும் பிரிச்சு வச்சிருவாளான்னு பயமா இருக்கு. அதான் இல்லாத இப்போ எல்லாத்தையும் உனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவா. அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுன்னு இருக்கேன், போலாமா இல்ல அவ வந்த பிறகு போலாமான்னு. அவ வந்தாலே தொல்லதான் மருமவளே, யாருக்காவது மூட்டி விடாம போக மாட்டா பாத்துக்க.
அவ்வளவுதானே அத்தை, அந்த மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்திருப்பேன். அவங்கள நான் பாத்துக்கிறேன், நீங்க ஃப்ரீயா விடுங்க, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன மருமவளே இப்படி சொல்ற? உன்னை நம்பி போலாமா?
எத்தே, நான் தான் சொல்றேன்ல, நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி மருமவளே, நீ இவ்வளவு சொல்ற, அதனால போயிட்டு வரேன்.
ஏமா நானு?
ஆ வாங்க வாங்க, உங்களை பத்தி தான் உங்க அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. உங்க பேர் ராணி தானே?
ஆமா ஆமா, என் அக்கா சொல்லிட்டாளா? நீ தான் அவன் மருமவளா?
ஆமாங்க அத்தை, நான் தான். உட்காருங்க, காஃபி போட்டு கொண்டு வரவா?
என்ன காப்பி போட்டு கொண்டு வர போறியா? உங்க அத்தைக்காரி உனக்கு ஒண்ணுமே சொல்லி கொடுக்கலையா? நல்லா நல்லி எலும்பா போட்டு கறிச்சோறு கொண்டு வப்போ.
கொரிச்சோரா வேணும்? கொரிச்சோறு ஒன்னு இன்னைக்கு துண்டக்கான துணியை ஒன்னு ஓட வைக்கிறேன் பாரு. அத்தே, இன்னைக்கு கறி சோறுலாம் செய்யல அத்தே, பருப்பு குழம்பு தான் அத்தை செஞ்சிருக்கோம்.
அதுக்கு என்ன, வெளியே மேய்துல ஒரு கோழி, அதை அடிச்சு செய்ய வேண்டியது தானே.
அத்தே, அது நம்ம கோழி இல்ல அத்தே.
என்னது நம்ம கோழி இல்லையா? யாரா இருந்தா என்ன, புடிச்ச அடிப்போ.
ஆ சரிங்க அத்தே.
அப்புறம் என்ன உள்ள போற? எங்க அக்கா காரி எங்க?
அதுவா, அவங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காங்க அத்தே.
என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காளா? என்ன ஆச்சு அவளுக்கு?
அது ஒன்றும் இல்லை அத்தே, ரொம்ப அதிகாரமா அது வேணும் இது வேணும்னு என்னை ரொம்ப போட்டு பாடா படுத்தி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது செய்யி இது செய்யின்னு சொன்னாங்க. அதனால தான் எண்ணெய் காய்ச்சி அவங்க மூஞ்சிலே ஊற்றி போட்டேன். அதனால தான் கத்திக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போட்டாவ. அந்த எண்ணெய் கூட இன்னும் அடுப்புலே தான் அத்தை கொச்சின்னு இருக்கு. தோ போய் எடுத்துட்டு வரேன்.
அட கடவுளே, இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது.
எத்தே எங்க ஓடுறீங்க? நில்லுங்க அத்தே, எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா ஆளை விடுமா.
<laughs> யாருக்கிட்ட? இது சின்ன பொண்ணுக்கிட்டேவா?
என்ன மருமவளே, என் தங்கச்சி வந்தாளா? எங்க இருக்கா?
இத்தே, அவங்க வந்தாங்க அத்தே, நீங்க சொன்ன மாதிரியே தான் பேசினாவ. நான் பேசுற மாதிரி பேசுனேன், ஓடி விட்டாவ.
பரவாயில்லையே மருமவளே, நீ அவளையே அடக்கிட்ட போலயே. அது இருக்கட்டும் மருமவளே, வெள்ளிக்கிழமை அதுவுமா தலைலாம் குளிச்சிட்டு ஏன் மருமவளே பழைய ட்ரெஸ்ஸை போட்டிருக்க? புது ட்ரெஸ் ஏதாவது எடுத்து போட வேண்டியது தானே?
ஐயோ, முன்ன மாதிரி இல்ல அத்தை, அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. அந்த மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அத்தை.
ஐயோ பரவாயில்லையே, நம்ம மருமவ ரொம்ப சிக்கனமா இருக்க ஆரம்பிச்சிட்டா போலயே. நல்ல விஷயம் தானே இது. இப்படியே சிக்கனமா இருந்தா குடும்பம் நல்ல நிலைமைக்கு போயிடும். மருமவளே சூப்பர் மருமவளே, இப்பதான் நீ ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கியே. ரொம்ப சிக்கனமா இந்த மாதிரி இருந்தாதான் குடும்பத்தை முன்னேற்ற முடியும்.
நீங்க வேற அத்தை, எல்லா ட்ரெஸ்ஸும் பழசாகி போச்சு. அதனாலதான் அவருக்கு இன்னைக்கு சம்பள தேதியில அப்படியே அவர் வந்தாருன்னா கையோட கூட்டு போய் புது ட்ரெஸ்ஸா நாலஞ்சு எடுத்துட்டு வரலாம் தான் அத்தை வெளியே நின்றுட்டு இருக்கேன்.
அடி பாவி மருமவளே, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதா?